Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கோழி பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைப்பவர்களுக்கு ஒரு சூப்பரான திட்டம் மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அந்த திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது திட்டத்தின் பெயர் பார்த்தீங்கன்னாக்கா கோழி பண்ணை யோஜனா திட்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் மானியமாக கொடுக்குறாங்க. குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய ஒரு கோழி பண்ணை அமைப்பதற்காக மத்திய அரசாங்கம் கொடுக்கும் திட்டம் தான். இந்த திட்டத்தில் எப்படி சேரலாம், இதற்கு தகுதியானவர்கள் யார், நாங்கள் எங்கே போய் அப்ரோச் பண்ணலாம், எப்படி ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணலாம் என்ற முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி பண்ணை யோஜனா நன்மைகள், இதனோட திட்டத்தோட முழுமையான நோக்கம் என்னென்னு தான் பார்க்க போகிறாங்க. கோழி பண்ணை யோஜனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா முழுவதும் உள்ள கோழி பண்ணையாளர்கள் ஆதரவளிப்பதற்கு ஊக்கப்படுத்துவதற்கு பல நன்மைகளை வழங்கி வருகிறது. இந்த யோஜனாவில் விரிவான பலன்கள் இங்கே பார்க்க போகிறோம். நிதியுதவின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது லட்சம் வரை கடன் கொடுக்குறாங்க. யோஜனாவின் மூலமாக ஒம்பது லட்சம் வரை கடன் கணிசமான நிதி உதவி வழங்குகிறது. இது ஆர்வமுள்ள மற்றும் ஏற்கனவே உள்ள கோழி பண்ணையாளர்கள் அதிக முன் செலவுகளில் சுமையை எதிர்கொள்ளாமல் தங்கள் கோழி பண்ணையை நிறுவ அல்லது விரிவாக்க உதவுகிறது. மானியங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொது வகையாக இந்த பிரிவுக்கு உள்ளவர்கள், அது பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருபது சதவீதத்தை இருபத்தைந்து சதவீத மானியத்தை பெறுகிறார்கள். உதாரணமாக ஒம்பது லட்சத்து கடனில் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மானியமாக திருப்ப செலுத்த சுமையை கணிசமாக குறையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டே கால் லட்ச ரூபாய் நீங்கள் திரும்ப செலுத்தத்தால் அதே பட்டியலில் எடுத்து எஸ்சி எஸ்டின்னு என்ன பண்ணாங்க முப்பத்தி மூணு லட்சம் வரை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு புள்ளி ஒம்பது ஏழு சதவீதம் வந்து மானியமாக கொடுத்துருக்காங்க. உயர்ந்த மானிய விகிதத்தை உட்ல உள் உள்ளடக்கியதே சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச வட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து புள்ளி எழுபத்தைந்துலேருந்து தொடங்குகிறது. இந்த இது கடன் வாங்குவதை மிக மிக எளிமையாக ஆக்கிறது மற்றும் கோழி பண்ணையாளர்கள் தங்கள் நிதியை சிறப்பாக நிர்ணயிக்க முடியும் என்பதை உறுதி செய்கிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. நெகிழ்வான திரும்பி செலுத்த காலம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளை விட கடன் திரும்பி செலுத்தலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. விவசாயிகள் தங்கள் நிதி திட்டம் மிகவும் பொருத்தமான காலத்தை தேர்வு செய்து கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கருணை காலமாக ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பித்து ஒரு ஆறு மாதம் கொடுக்கும் நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் உடனடியாக அபராதம் இல்லாமல் தங்கள் திரும்பி செலுத்த அட்டவணையை நி நிர்வாகிக்கு உதவுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்து நோ இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திரும்ப செலுத்த வேண்டிய நீட்டதுக்கான கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நான் வந்து இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீட்டிப்பு செய்யணும் சார் அப்படி சொல்லியிருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கான நிபந்தனைகள் என்ன பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச குறிப்பிட்ட நிபந்தனைகள் நீங்கள் பூர்த்தி செய்தால் திரும்பி செலுத்த காலத்தை நீட்டித்து நீங்கள் தகுதியுடையவராக இருக்கலாம். விவசாயிகள் தங்கள் கடனை வசதியாக திரும்பி செலுத்தும் போதுமான கால அவகாசம் கிடைப்பதை இது உறுதி செய்கிறது. கோழி வளர்ப்பு ஊக்கம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா லாபம் மற்றும் வளர்ச்சி. யோ கோழி யோஜனா வளர்ப்பை குறை குறைந்த ஆரம்ப முதலீட்டில் லாபகரமான விவசாய வணிகம் மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நிதி உதவி மற்றும் மானியங்களை வழங்குவதன் மூலம் அரசாங்கம் அதிகமான மக்களை கோழி வளர்ப்பில் ஈடுபட ஊக்குவிக்கிறது. தற்போதுள்ள பண்ணை வளர்ச்சியை அதிகரித்து சொல்லி கொடுத்துருக்காங்க. பலதரப்பட்ட மக்களின் பயனாளிகள் ஆதரவு பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சி எஸ்டி பிரிவினர் ஒவ்வொரு மானிய விகிதத்தையும் வழங்குவதன் மூலம் பல பயனாளிகள் நிதி ஆதாரத்தை பயன்படுத்தி உள்ளட்ட உள்கட்டமைப்பு பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த இந்த யோஜனா திட்டம் உறுதி செய்கிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசு ஆதரவு பார்த்தீங்கன்னாக்கா நம்பிக்கை நம்பகத்தன்மையோட மத்திய அரசாங்கம் யோஜனா கொடுத்துருக்காங்க. பயனாளிகள் பாதுகாப்பு நம்பிக்கை வழங்குகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. எளிமைப்படுத்தப்பட்ட விண்ணப்பிக்கும் முறை, எளிதான முறையில் விண்ணப்பிக்கலாம். யோஜனாவுக்கு விண்ணப்பிக்க செய்யும் முறையானது நேரடியாக உங்கள் அருகில் உள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிளை சென்று நியமிக்கப்பட்ட கடன் திட்டமிடல் அதிகாரியை சந்தித்து தேவையான ஆவணங்களுடன் உங்கள் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். இதன் மூலம் விவசாயிகளுக்கு தங்கள் தேவையான நிதியுதவியை எளிதாக பெற முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த முத்ரா லோன் சொல்லுவாங்கள்ல, முத்ரா லோனோட திட்டம் தான் இந்த திட்டம்னா. இந்த கோழிப்பண்ணை யோஜனா திட்டத்தை பற்றி நீங்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போயிட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. விரிவான யோ நிதி ஆதரவு சொல்லி கொடுத்துருக்காங்க. கணிசமான கடன் தொகை, குறைந்த வட்டி விகிதம், குறிப்பிடத்தக்க மானியம், நெகிழ்வான திரும்பி செலுத்தும் விதிமுறைகள் ஆகியவற்றின் கலவையான கோழிப்பண்ணை யோஜனா ரெண்டாயிரத்தி ஏழு கோழி வளர்ப்புக்கான ஒரு விரிவான நிதி ஆதாரமாக அமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இதன் நன்மைகளை பயன்படுத்துவதன் மூலம் கோழி பண்ணையாளர்கள் தங்கள் நிதி சுமையை குறைக்கலாம், தங்கள் வாங்க வளங்களை சிறப்பாக நிர்வகிக்கலாம் மற்றும் அவர்கள் கோழி வளர்ப்பு தொழிலை திறம்பட வளர் கவனம் செலுத்தலாம். கோழி பண்ணை யோஜனா இந்தியாவில் கோழி வளர்ப்பில் வளர்ச்சி மற்றும் வெற்றி ஊக்குவிக்கும் ஆதாரமான சூழலை உருவாக்கும் வடி வடிவமைக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. எப்படி விண்ணப்பிப்பது சார் இந்த கோழி பண்ணை யோஜனாக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்ல, ஒரே நொடியில் செய்யலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அருகில் உள்ள பாரத ஸ்டேட் வங்கி செல்லவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. கோழி பண்ணை யோஜனா ரெண்டாயிரத்தி கீழ் கடனை செல்வதற்காக நியமிக்கப்பட்ட வங்கியை க எஸ்பிஐ எஸ்பிஐ மூலமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நியமிக்கப்பட்ட கடன் திட்டம் திட்டமிடல் அதிகாரியை சந்திக்கவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. எஸ்பிஐ கிளையில் நியமிக்கப்பட்ட கட் கடன் திட்ட அதிகாரியை சந்தித்து அதிகாரி யோஜனா தகுதியான அளவுகோல் எண் மற்றும் விண்ணப்பம் செய்யும் முறையை பற்றி விரிவான தகவல் வழங்குவார். விண்ணப்ப படிவத்தை பெறவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பிரதம மந்திரி முத்ரா கடன் யோஜனாவுக்கு பயன்படுத்துவதை போன்றதே சொ சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவத்தை நிரப்பும் நிரப்புவது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கோழி பண்ணையை பற்றி அனைத்து விவரங்களும் விண்ணப்ப படிவத்தை கவனமாக பூர்த்தி செய்யவும். செயலாக்கத்தில் உள்ள தா தாமதம் ஏற்படுத்துவதை தவிர்க்க அனைத்து தகவலையும் துல்லியமாகவும் முழுமையாக இருப்பதை உறுதி செய்ய சொல்லி கொடுத்துருக்காங்க. தேவையான ஆவணங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னாக்கா, விண்ணப்பத்திற்கு தேவையான ஆவணங்கள் ஆதார் அட்டை, அட்டையை சான்று நகலோ அல்லது ஒரிஜினல் கேட்டிருக்காங்க. குடியிருப்பு சான்றிதழ், முகவரி சான்றிதழ், வருமான வரி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், எஸ்சி பொருந்தினால் எஸ்சி எஸ்டிக்கு பிரிவினருக்கு அண்ட் ஓபிசி கேட்டகரி கொடுத்துருக்காங்க. வங்கி கணக்கு எண், கடன், அப்புறம் கோழி பண்ணை திறக்க அனுமதி, கோழி பண்ணை நடத்துவதற்கான தேவையான அனுமதி மற்றும் உரிமம் வந்து உங்கள் பஞ்சாயத்து போர்டில் வாங்கணும். கோழி பண்ணைக்கான இடத்தின் விவரங்கள், உங்கள் கோழி பண்ணை அமைக்க அல்லது விரிவுபடுத்த திட்டமிடும் இடம் பற்றிய தகவல், திட்ட அறிக்கை, பறவைகளின் வகை மற்றும் எண்ணிக்கை, உள்ளட்ட உள்கட்டமைப்பு மற்றும் பிற தொட பிற பிற தொழில் விவரங்களை தகவலாக வழங்க விரிவான அறிக்கை ஒன்று தெரிவிக்கணும். நாம் எத்தனை கோழி வைக்க போகிறோம், எவ்வளோ இடம் இருக்குது, நான் எங்கே வாடகை எடுத்திருக்கேன், இல்லை சொந்த இடமா, எவ்வளோ பண்ணைக்கு செலவாகும் என்றதை டீட்டெயிலாக கொடுக்கணும். விண்ணப்ப படிவம் மற்றும் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டியது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்துடன் தேவையான அனைத்து ஆவணங்களும் எஸ்பிஐ கிளையில் உள்ள கடன் திட்டமிடல் அதிகாரி சமர்ப்பிக்கவும். உங்கள் பதிவுகளுக்கான அனைத்து ஆவணங்களும் ந நகல்களும் உள்ளிட்ட இருப்பதை உறுதி செய்ய சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிப்பு விண்ணப்ப பதிப்பாய்வு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் விண்ணப்பத்தை நீங்கள் சமர்ப்பித்து சமர்ப்பித்தவுடன் அதிகாரி அதை முழுமையாக துல்லியமாக மதிப்பாய்வு செய்வார். அந்த ஆறு மறு ஆய்வு செய்யப்பட்டில் வழங்கப்பட்ட தகவலின் சரிபார்ப்பு மற்றும் உங்கள் தகுதி மதிப்பீடு ஆகியவற்றை அடங்குதல் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒப்புதல் மற்றும் கடன் வழங்குதல். உங்கள் விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்டால் வங்கி உங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கடன் தொகை ஒன்பது லட்சம் வரை உங்கள் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். வங்கியுடன் உங்கள் ஒப்பந்தத்தை பொறுத்து கடனை மூன்று அல்லது ஐந்து ஆண்டுகள் திருப்பி செலுத்தலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கடனை பயன்படுத்தவும். உங்கள் திட்ட அறிக்கையின்படி உங்கள் கோழி பண்ணை அமைக்க அல்லது விரிவுபடுத்த கடன் தொகையை பயன்படுத்தவும். உங்கள் கோழி வளர்ப்பு வணிகத்தின் இலக்குகளை அடைய நீங்கள் நிறைய திறம்பட பயன்படுத்துவதை உறுதி செய்ய சொல்லி கொடுத்துருக்காங்க. திரும்ப செலுத்தும் மற்றும் கணிப்பு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒப்புக்கொள்ளப்பட்ட விதிமுறைகளின்படி கடனை திரும்ப செலுத்த தொடங்குங்கள். திரும்ப செலுத்த அட்டவணை கணித்து அபராதங்களை தவிர்க்க சரியான நேரத்தில் பணம் செலுத்துவதை உறுதிப்படுத்தும். நீங்கள் நிதி சிக்கலை எதிர்கொண்டால் அரசாங்கத்தின் ஆறு மாத கா கால அவகாசத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நிலவின் நினைவில் கொள்ள வேண்டிய முக்கியமான புள்ளிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, வழங்கப்பட்ட அனைத்து ஆவணங்களும் துல்லியமானவும் முழுமையானதாகவும் உறுதி செய்யவும். உங்கள் பதிவு பதிவுகளுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து ஆவண நகல்களையும் வைத்திருக்க வேண்டும். ஏதேனும் புதுப்பிப்புகள் புதுப்பிப்புகள் மற்றும் கூடுதல் தேவையான கடன் திட்டமிடல் அதிகாரியை தொடர்பு கொள்ளலாம். வட்டி விகிதம், மானிய விவரம் மற்றும் திரும்பி செலுத்துவ அட்டவணை உள்ளிட்ட கடன் விதிமுறைகளை மற்றும் நிபந்தனைகளை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்பதை உறுதிப்படுத்தவும். இந்த விரிவான வழிமுறையின் பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் கோழி பண்ணை யோஜனா இரண்டாயிரத்தி விண்ணப்பிக்கலாம். உங்கள் கோழி வளர்ப்பு வணிகத்தை அதிகரிக்க மத்திய அரசாங்கம் கொடுக்க ஒரு சூப்பரான திட்டம் தான். இந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுங்க. கமெண்ட்டில் லைக் போடுங்க, மேலும் தகவலுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போயிட்டு நம்ம விசாரிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த திட்டத்தை பற்றி நம்ம கேட்டு டீட்டெயில்டான ரிப்போர்ட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்டான ரிப்போர்ட் வேணாலும் நாங்கள் தரோம். இது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் தான் இந்த திட்டத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. உங்கள் அருகில் உள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் போய் கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த தகவல் கொடுப்பாங்க. உங்கள் பகுதியில் இந்த திட்டத்தை பற்றி இல்லைன்றவங்க இந்த திட்டத்துக்கு இந்த திட்டத்தை பற்றி இல்லை சார் சொல்கிறாங்கன்னா நீங்கள் எப்படி மேல்முறையீடு செய்யலாம், நம்ம இதற்கு எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணலாம் என்ற முழுமையான தகவலாம் வேணுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக மேக் பண்ணி தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.